விடுதலை சிறுத்தை கட்சியின் முக்கிய பொறுப்பாளருமான அண்ணன் பைக் பாண்டியன் அவர்கள் மற்றும் அவர்களுடைய மனைவி தங்கப்பாண்டி செல்வி அவர்கள் சிவகாசி மாநகராட்சி 44வது வார்டு மாமன்ற உறுப்பினராக இருந்து வருகிறார். அந்த மாமன்ற உறுப்பினர் பதவியானது பொது தொகுதியில் நின்று வெற்றி பெற்று பல சாதனைகளை செய்து வருகிறார். சாகித்யா அறக்கட்டளை என்பது இவருக்கு சேவை செம்மல் என்ற விருதை வழங்கியுள்ளது. சேவை செம்மல் என்ற விருது எளிதாக கிடைப்பதில்லை, அவருடைய சேவையின் மூலமாக மட்டுமே கிடைக்கிறது. சிவகாசி மாநகராட்சி பகுதியில் மக்களுக்குள்ள குறைகளை உடனே உடனே தீர்த்து சிவகாசி மாநகராட்சியில் குரல் எழுப்பக்கூடிய ஒரு நபராகவும் பார்த்த தங்கப்பாண்டி செல்வி அவர்கள் இருந்து வருகிறார். அண்ணன் அவர்களை சொல்ல வேண்டுமென்றால் பல சாதனைகளையும் பல குறைகளை நிறைவேற்றி வருகிறார். மற்றும் சிவகாசி பகுதியில் 3 பட்டாசு கடைகளை இயக்கி வருகிறார். அண்ணன் விடுதலை சிறுத்தை கட்சியின் முக்கிய பொறுப்பாளராகவும் விடுதலை சிறுத்தையாய் களம் காணி வருகிறார் அந்த பகுதியில்.